மறைக்காத தேவன். கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை எதுவென்று தெரியுமா? அவர் நமக்கு மறுமொழி சொல்லாமல் இருப்பது, அல்லது நாம் பார்க்க போயும் கூட அவர் தன்னை மறைத்துக் கொள்வதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. ஒரு இறைவாக்கினர் கூட மிக அழகாக சொல்லியிருக்கிறார், நாட்டில் உங்களுக்கு ஒரு பஞ்சம் ஏற்படும், அது உணவுக்கான நீருக்கான பஞ்சம் அல்ல, மாறாக இறை வாக்குக்கான பஞ்சம். கடவுள் என்னிடம் பேசவே மாட்டாரா என்று நீங்கள் ஏங்கி தவிப்பீர்கள் என்று சொல்கின்றார். நமது வாழ்க்கைக்கு வந்து பார்த்தால் நாம் விரும்பக்கூடிய, மிகவும் விரும்பக்கூடிய ஒரு நபர் நம்மை பார்ப்பதே இல்லை. பார்த்தாலும் கூட முகத்தை திருப்பிக் கொண்டு போகின்றார். நம்மிடம் ஒரு வார்த்தை கூட பேசுவதும் இல்லை. நாம வாய்விட்டு பேசினாலும் கூட கண்டும் காணாமல் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. அதே போல மிகப்பெரிய தண்டனை நமக்கு வேறு ஏதாவது இருக்குமா? நம் மனம் நொந்து நொந்து சாவதற்கு சமம் அது. அப்பேற்பட்ட ஒரு தண்டனையை தான் கடவுள் பாவம் செய்யும் போது நமக்கு கொடுக்கின்றார். ஆனால் இன்று எசாயா இறைவாக்கினர் நமக்கு ஒரு ஆறுதலான மறுமொழி கூறுகின்றார். திருவருகை காலத்தில் இப்பேற்பட்ட தண்டனையெல்லாம் கடவுள் தூக்கி எறிந்து விட்டார். உங்களுக்கு இனிமேல் நல்ல அருமையான வாழ்க்கையை தரப்போகின்றார் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கடவுள் உங்களை காணப்போகின்றார், கடவுள் உங்களோடு பேசப் போகின்றார் என்று சொல்கின்றார். என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லி என்னென்ன செயல்களெல்லாம் செய்து கடவுள் தான் தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். முதலாவதாக நாம் கேட்கும் பொழுது கடவுள் நமக்கு மறுமொழி கூறுவார். இரண்டாவதாக நாம் அவரை கண்ணால் காணப்போகின்றோம் என்று சொல்கின்றார். அப்படித்தான் இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறக்கப் போகிறார், நாம் கண்ணால் காணப்போகின்றோம். மூன்றாவதாக அவர் நாம் பேசாவிட்டாலும் கூட தானாக வந்து வழி சொல்வார். இப்படி செல், அப்படி செல், நீ இந்த பாதையில் செல் என்று அவராக தேடி வந்து வழி சொல்வார் என்று சொல்கின்றார். நான்காவதாக வளத்தை நமக்கு தருவார். நமது சொத்து பத்துக்களானாலும் சரி, செல்வமானாலும் சரி, விவசாயமானாலும் சரி, தொழிலானாலும் சரி, எல்லாவற்றிலும் செழிப்பை நமக்கு தருவார். அதன் வழியாக கடவுள் எனக்கு மறுமொழி சொல்கின்றார் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஐந்தாவதாக நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை தருவார். கடவுள் என்னோடு இருக்கின்றார் என்பதை அப்பொழுது புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகை எந்த அளவிற்கு கடவுள் நம்மை மறைக்காமல் வெளிப்படுத்துகிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. நன்றி சொல்வோம் மறைக்காத தேவனுக்கு.